பாலென்று சொன்னாலும் பழமென்று சொன்னாலும் ஏனென்று தேன் வாடுமே, நூலென்ற இடையினும் நூறாண்டு சென்றாலும் தேர் கொண்ட ஊர்கோலமே. இன்று நானும் கவியாக யார் காரணம், அந்த நாளும் விளையாடும் விழி காரணம். பார்வை யுவராணி கண்ணோவியம், நாணம் தவறாத பெண்ணோவியம். tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பாடல் ஸ்ரீதரின் சிவந்தமன் திரைப்படத்தில் வருவது. இந்த சிவந்தமன் திரைப்படத்தை தான் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து அன்று சிந்திய ரத்தம் என்ற தலைப்பில் எடுப்பதற்காக முயற்சி செய்தார் நமது டைரக்டர் ஸ்ரீதர். தலைவரும் ஒத்துக்கிட்டார். அவரோட படப்பிடிப்பிற்கும் சென்று விட்டார். படப்பிடிப்பில் என்ன நடந்தது தெரியுமா? ஸ்ரீதர் இங்க வாங்கல, இந்த காட்சி எனது கொள்கைக்கு மாறுபாடாக இருக்கிறது அல்லவா, ஆகவே இந்த காட்சியை மட்டும் மாற்றி எடுத்து விடுங்களேன் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஸ்ரீதரிடம் கோரிக்கை வைக்கிறார். அப்போது டைரக்டர் ஸ்ரீதர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க நடிகர், நான் டைரக்டர். என்னுடைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரின் கல்யாண பரிசு, ஸ்ரீதரின் நெஞ்சில் ஓர் ஆலயம், ஸ்ரீதரின் அப்படின்னு தான் நான் போடுவேனே தவிர எம்ஜிஆரின்லாம் நான் போட மாட்டேன். நான் டைரக்டர் என்ன சொல்றேனோ அதை நீங்கள் நடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் ஸ்ரீதர் வந்து நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர்களிடம் சொல்றார். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஒன்றும் சொல்லலை, சைலண்டாக அந்த செட்டை விட்டு வெளியில வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறார். காலங்கள் உருண்டோடுகின்றன. ஸ்ரீதர் பல படங்களை எடுத்து நொடித்து போய்விடுகிறார். அவரை சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கள் தலைவரிடம் அழைத்து செல்கிறார். ஸ்ரீதருக்கோ நம்ம இப்படி நடந்துகிட்டோமே, அவர் நம்மளை எப்படி வரவேற்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு கழிவிறக்கத்தோட ராமாவரம் தோட்டத்திற்கு செல்கிறார். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? வாங்க ஸ்ரீதர், வாங்க வாங்க வாங்க, ஏதோ அன்னைக்கு நடந்தது அது அன்னையோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வரவேற்று அவருக்கு விருந்தளித்து, என்ன வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு உடனே அப்போ சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் சொல்லுகிறார், அண்ணே பல படம் எடுத்து நொடிச்சிட்டாரு, கையில பணம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாரு, நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சு. உடனடியாக அவர் என்ன செய்தார் தெரியுமா? சித்ராலயா வழங்கும் எம்ஜிஆரின் உரிமை குரல் அப்படின்னு அங்கேயே ஒரு பேப்பர்ல எழுதி தலைவர்கிட்ட காட்டினாராம். பார்த்துட்டு, ஸ்ரீதர் மிக அற்புதமான டைட்டில் வச்சிருக்கீங்க, படத்தை எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, உதவியாளரிடம் ஒரு பேப்பரை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த பேப்பரை வாங்கி, நான் டைரக்டர் ஸ்ரீதருக்கு ஒரு படத்தை நடித்து கொடுக்க ஒப்புக்கொண்டுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்தை போட்டு ஸ்ரீதர்கிட்ட தராராம். ஸ்ரீதர் சொன்னாராம், சார் நீங்கள் சொன்னால் போறாதா? இல்லை இல்லை, இது எதுக்கு தெரியுமா தரேன், இதை காட்டினீங்கன்னா பணத்தை கொண்டு வந்து விநியோகஸ்தர்கள் கொடுத்துருவாங்க, அந்த பணத்தை வச்சே நீங்க படத்தை முடிச்சிடலாம், உங்க கஷ்டங்களையும் கடனையும் தீர்த்திடலாம். இப்படி உரிமை குரலில் குறிப்பிட்ட காலத்தில் நடித்து கொடுத்ததோடு மட்டுமல்ல, ஸ்ரீதர் அவர்கள் தலைவரை வைத்து அடுத்த படமான மீனவ நண்பன் கொடுத்தார். அதற்கு அடுத்த படமான அண்ணா நீ என் தெய்வம் கொடுத்தார். என்ன ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரம், கடன்ல இருந்து எப்படிலாம் வந்துட்டு காப்பாத்திருக்காரு பாருங்க. இவர் மட்டும் இல்ல, எவ்வளவோ பேரை கை தூக்கி விட்டுருக்கிறாரு. இதுதான் வந்து வரலாறு. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.